பிரதமர் நாற்காலிக்கு தகுதி இருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் மோடி அவர்கள் மட்டும்தான். அதே நேரத்தில் மோடி அவர்கள் வரும்பொழுது அவர்களை பயன்படுத்தி எப்படி நம்முடைய கோயம்புத்தூரினுடைய வளர்ச்சி, இந்த பகுதியினுடைய வளர்ச்சி எல்லாம் சரி செய்ய முடியும், அதற்கு உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை இந்த தேர்தலில் வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறார். ஆனா தாய்மார்களுக்கு அன்பான வேண்டுகோள், என்னை உங்கள் வீட்டு பிள்ளையா, உங்கள் பேரனாக, உங்க பையனா, உங்க குழந்தையா நீங்க நினைக்கணும். உங்களுடைய குழந்தைகளுடைய பொறுப்பை எங்கிட்ட நீங்க ஒப்படைக்கணும். அடுத்த 25 ஆண்டுகள் உங்களுடைய குழந்தை ஒரு நல்ல ஊர்ல நல்ல நாட்டுல வாழ வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு. அது உங்க பொறுப்பு இல்லைங்க, அது என் பொறுப்பு. இந்த ஒன்று மட்டும்தான் உங்க முன்னாடி வைக்கிறேன். வேற அரசியல் கட்சிகள் வந்து என்னென்னமோ சொல்லாங்க. நான் சொல்வது உங்கள் குழந்தையினுடைய தலைமுறையை நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று சொல்லுகின்றேன். அது எங்களுடைய பொறுப்பு. நல்ல ஒரு நாட்டுல, தரமான ஒரு நாட்டுல, நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு ஊர்ல உங்கள் குழந்தைகள் வாழ்வார்கள். அதற்கு பொறுப்பு நான். என்னுடைய வாழ்க்கையை அவர்களுக்காக நான் அர்ப்பணிக்கின்றேன். என்னுடைய முழு வாழ்க்கையை உங்க குழந்தைகளுக்காக நான் அர்ப்பணிக்கிறேன். ஆனால் நீங்கள் எனக்காக களத்திலிருந்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து ஏப்ரல் 19ஆம் தேதி எல்லோரும் கூட தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 400 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலே பெற்று அவரை திரும்ப ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும். நம்முடைய உள்ளாட்சி பிரதிநிதி ரவிக்குமார் அண்ணன் அவர் தலைமையில சீரிய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. நேரு நகர் நந்தண்ணே கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கியமான தலைவர், இந்த கொங்கு மண்டல இந்த மேற்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நந்தண்ணன் நம்மோடு இந்த பயணத்தில் சேர்ந்து வந்து இருக்கின்றார். மட்டற்ற மகிழ்ச்சி. காலையிலிருந்து இருக்கிறாங்க. கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய பேங்க் பழனிசாமி அண்ணன் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்து, OPS அணி அண்ணன் சுப்ரீம் இளங்கோ இருக்கிறாங்க, அவங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு, கூட்டணி கட்சி தலைவர்கள் தொண்டர் நடித்து வைத்து, குறிப்பாக தாய்மார்கள் பெரிய எண்ணிக்கையில வந்திருக்கிறீங்க, மறந்துடாதீங்க. நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மோடி ஐயாவினுடைய சின்னம் தாமரை மறந்துடாதீங்க. உங்கள் வீட்டு பிள்ளை இந்த அண்ணாமலையின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் குழந்தைகளுடைய அடுத்த 25 ஆண்டு காலம் அதற்கு என்னுடைய அர்ப்பணிப்பும் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். தாமரை சின்னம் EVM மிஷின்ல முதல் பட்டன் மறந்துடாதீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். கீழே வாங்க.